உலகப்பன்தான். இந்நிலை இருப்பதனால் உலகப்பா, நீ புது கணக்கு போட்டுவிடு. பொருளை எல்லாம் பொதுவாக எல்லாருக்கும் நீ குத்தகை செய். ஏழை முதலாளி என்பது இல்லாமற் செய் என்று உரைத்தேன். உலகப்பன் எழுந்து துள்ளி, ஆழமப்பா உன் வார்த்தை உண்மையப்பா, அதற்கென்ன தடையப்பா? இல்லையப்பா, ஆழமப்பா உன் கருத்து மெய்தானப்பா, அழகாயும் இருக்குதப்பா, நல்லதப்பா, தாழ்வு உயர்வு நீங்குமப்பா என்று சொல்லி தகதகவென ஆடினான். நான் சிரித்து, ஆடுகின்றாய் உலகப்பா, யோசித்துப்பார், ஆர்ப்பாட்டக்காரர் இதை ஒப்பாரப்பா, தேடப்பா ஒரு வழியை என்று சொன்னேன். செகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராய்விடுவர். உணரப்பா நீ.